இன்றைக்கி பிக் பாஸ் சீசன் 7ல் லைவில் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டாஸ்க்கே இது வரைக்கும் இல்லை, அதோடு முடிஞ்சிடுச்சு அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தானுங்க. அப்புறம் பார்த்தா திடீர்னு இன்னும் ஒரு டாஸ்க் இருக்குது, நான் அதுக்குன்னு சொல்லலை, இன்னொரு டாஸ்க் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எல்லோரும் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. வெளியில் வந்தால் இந்த பார்க்கிலெல்லாம் குழந்தைங்க ஏறி நின்ன மணிக்கு ஒரு 7-8 குழந்தைங்க நின்றுட்டு அப்படியே சுற்றுங்க, நின்ன மணிக்கு பிடிச்சிட்டு அப்படியே சுற்றுற மாதிரி. அதே மாதிரி இது எங்கே பிடிச்சானுங்கன்னு தெரில. ஆல்ரெடி இவனுங்க டாஸ்க் எல்லாமே பங்களாதேஷ்லேயும் பாகிஸ்தான்லேயும் ரோட் சைட் ஷோவாக பண்ணிகிட்ருக்கிறவங்க டாஸ்க் தான் இவனுங்க எடுக்கிறானுங்க. க்ரியேட்டிவ் டீம் அப்படின்னு சொல்கிறானுங்களே தவிர எந்த க்ரியேட்டிவும் கிடையாதுன்றதை இதன் மூலமாக நல்லா காட்டி கொடுத்துட்டானுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது கூட ஆல்ரெடி ஏதோ ஒரு ஷோவில் பார்த்த மாதிரி தான் இருக்குது. இந்த குழந்தைங்களுடைய அந்த சுற்றுற மாதிரி அந்த இதில் இப்போ கொண்டுட்டு வந்து அந்த இதில் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஏறி நில்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி ஏறி நிற்கும்போது அப்படியே அதை சுற்றி சுற்றி வரும்போது அந்த பசிலை வந்து கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணணும். அந்த பசில் வந்து எப்படி இருக்குன்னா ஷேப் பசில் தான். அந்த ஷேப் அப்படியே கொண்டுட்டு வந்து கொண்டுட்டு வந்து வைக்கிற மாதிரி இருக்கணும். ஒரு ஒருத்தராக சுற்றி சுற்றி வர்றவங்க வச்சுட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒரு சுற்று சுற்றி வந்தாங்க. சில பேர் வந்து பசிலை எடுத்து அடுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க்ரீச் க்ரீச்சுன்னுச்சு. என்னென்னா அது க்ரீச் க்ரீச்சுன்னுதுன்னு பார்த்தா அவ்வளோதான், ஒரு சுற்று சுற்றி நின்றுடுச்சு. அந்த அந்த அதான் சொல்கிறோமே, அந்த பார்க்கில் இருக்குமே குழந்தைங்க விளையாடுவாங்களே அது, அந்த வந்து எங்கேருந்து தூக்கிட்டு வந்தாங்கன்னு தெரியல. உண்மையிலே பார்க்லேருந்து வீணாக போன பார்க்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருப்பானுங்களா என்னன்னு தெரியல. ஆக்சுவலாக வந்து பிக் பாஸ் ஷோவே ரொம்ப என்ன சொல்கிறது, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ரொம்ப மட்டமாக நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்றத நம்மளால் பார்க்க முடியுது. அதில் இந்த கொடுமையை வந்து நம்மளால் பார்க்க சகிக்கலை. சரி, ஒரு டாஸ்கில் கூடவா அந்த பட்ஜெட் டாஸ்க் மாதிரி கொண்டுட்டு வந்து அதை பண்ணுறது அந்த அளவுக்கு நல்லாயிருக்கு அப்படின்னு சொல்ல முடியல. ஏன்னா அவ்வளோ மோசமான டாஸ்க்காக தான் இருந்தது இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ்க்கு அசிங்கமாயிடுச்சு. எல்லாரும் ஒரு மாதிரி என்னடா அது கலாய்க்க போகிறானுங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உள்ளே போங்க அப்படின்ட்டாரு. பிக் பாஸ் நின்றுடுச்சு நின்றுடுச்சுன்ட்டு அர்ச்சனா சொன்னோடனே சரி நீங்களாம் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. எல்லாரும் உள்ளே போன உடனே கொஞ்ச நேரத்தில் வந்து ஆளுங்க வந்து ஸ்க்ரீனை போட்டு கிளியர் பண்ணானுங்க. எல்லாரும் வெளியில் வாங்க அப்படின்னு சொன்னார். அதோட டாஸ்க்கை முடிச்சிருவாங்க போல இருக்கு அப்படின்னு பார்த்தா மறுபடியும் எல்லாரும் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அகைன் எல்லாரும் வெளியில் வந்து மறுபடியும் ஏறி அதையே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணால் அது மொதல் டைமில் ஒரு சுற்று, ரெண்டாவது டைமில் 2 சுற்று முடிஞ்சிருச்சு. க்ரீச் க்ரீச்சுன்னுட்டு அதுவும் நின்றுடுது. இவங்க என்ன பண்ணாங்க, பிக் பாஸ் நின்றுடுச்சு அப்படின்னோடனே பிக் பாஸ்க்கு ரொம்ப அசிங்கமாக போயிடுது. என்ன உடனே என்ன பண்ணுறாரு, சரி நீங்கள் உள்ளே போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் உள்ளே அனுப்பிடுறாரு. இவெல்லாம் குனிஞ்சி பார்த்து என்னோ ரிப்பேர் வேற பண்ணுறான் இந்த அண்டா தூக்கிட்டு போகிறோம் விஜய் வர்மா மாயாவுடைய சொம்பு. அவன் வந்து என்னடான்னு பார்த்தா கீழே குனிஞ்சு ரிப்பேர் வேறு பண்ணுறார். பிக் பாஸ் டயர் ரொம்ப வீக்காக இருக்குது பிக் பாஸ் அப்படியாங்கட்டி இப்படியாங்கட்டின்ட்டு. உண்மையிலே சொல்கிறோம், பிக் பாஸ் ஷோலே ரொம்ப கேவலமான ஷோவாக இந்த பிக் பாஸ் சீசன் 7 தான் இருந்தது. டாஸ்க்கு கூட ரொம்ப மட்டமாக வச்சுருந்தது, பார்க்க அந்தளவுக்கு சகிக்கலை. இதெல்லாம் உலகம் பூரா பார்க்குறாங்க அப்படின்னும் போது டாஸ்க்கை எப்படி வைக்கணும் இது கூடவா தெரியாது.
டாஸ்கே க்ரியேட்டிவாக சிந்திக்கலை. எல்லாமே எங்கேயாவது ஒரு ஷோவில் பண்ண மாதிரி தான் இருக்குது. அதை கொண்டுட்டு வந்து ஒரு டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்லாம் எப்படி இருக்கணும், ஃபயர் விடணும் இல்லையா? அப்படி கிடையவே கிடையாது. சும்மா அப்படியே sack race, lemon in the spoon அந்த மாதிரி கேஸாக தான் இவங்க வச்சிட்ருக்குறாங்க. அதை தான் நம்மளால் பார்க்கவும் முடிஞ்சுது. இன்றைக்கி இந்த ஃபைனலாக ஒரு டாஸ்க் வைக்கிறேன்ற பேரில் வச்சு ரொம்ப அசிங்கமாச்சு பிக் பாஸ்க்கு அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே இருக்கிறவங்களே கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, பிக் பாஸ் இங்கே பாருங்கள் இப்படி இருக்குது அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் கொஞ்சம் பரிதாபமாக தான் இருந்தது. ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு.